பயம் என்பது ஏற்படக்கூடிய ஒன்றா, இயல்பான ஒன்றா?
பயம் என்பது ஏற்படக்கூடிய ஒன்றா, இயல்பான ஒன்றா?
மனித வாழ்க்கையில பயம் வந்து ஏற்படக்கூடிய ஒன்றா அல்லது இயல்பான ஒன்றா என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், பயம் என்பது இயற்கையான ஒன்று.
மனித வாழ்க்கையில பயம் வந்து ஏற்படக்கூடிய ஒன்றா அல்லது இயல்பான ஒன்றா என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், பயம் என்பது இயற்கையான ஒன்று. பயம் பயத்தோடு தான் மனிதனை அல்லாஹ் தஆலா படைக்கிறான்.
பயத்தோடு தான் மனிதனை அல்லாஹு தாலா படைக்கிறான். பயம் என்ற இயல்போடு தான் அல்லாஹு தாலா மனிதனை படைக்கிறான்.
பயம் என்ற இயல்போடு தான் அல்லாஹ் தஆலா மனிதனை படைக்கிறான்.
பயமற்ற ஒரு எந்த விதமான அறிவும் இல்லாத ஒரு குழந்தை ஒரு 2 மாதத்துல நீங்க ஒரு சத்தம் போட்டீங்கன்னா பயந்துரும்.
பயமற்ற ஒரு எந்த விதமான அறிவும் இல்லாத ஒரு குழந்தை ஒரு 2 மாதத்துல நீங்க ஒரு சத்தம் போட்டீங்கன்னா பயந்துரும்.
எந்த விதமான அறிவும் விளக்கமும் இல்லாத ஒரு குழந்தை 2 மாதத்துல நீங்க ஒரு சத்தம் மட்டும் போட்டீங்கன்னா அது அச்சமுறுறதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம்.
எந்த விதமான அறிவும் விளக்கமும் இல்லாத ஒரு குழந்தை 2 மாதத்துல நீங்க ஒரு சத்தம் போட்டீங்கன்னா அது அச்சம் நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம்.
பயமுறுவதை என்ன செய்கிறோம், திடுக்கிடுவதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம்.
பயமுறுவதை என்ன செய்கிறோம், திடுக்கிடுவதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம்.
எனவே பயம் என்பது மனிதனுடைய இயல்பிலேயே இருக்கக்கூடிய ஒரு அம்சம்.
பயம் என்பது மனிதனுடைய இயல்பிலேயே இருக்கக்கூடிய ஒரு அம்சம்.
இந்த பயத்தை பொறுத்த வரைக்கும் இயல்பாக இருக்கும் வரைக்கும் பிரச்சனை கிடையாது.
இந்த பயத்தை பொறுத்த வரைக்கும் இயல்பாக இருக்கும் வரைக்கும் பிரச்சனை கிடையாது.
பயம் இயல்பாக மனிதன்கிட்ட இருக்கின்ற அளவுக்கு பிரச்சனை கிடையாது.
பயம் இயல்பாக மனிதன் இருக்கின்ற அளவுக்கு பிரச்சனை கிடையாது.
ஆனால் மனிதனுடைய அறிவு வளரும்.
ஆனால் மனிதனுடைய அறிவு வளரும்.
மனிதனுடைய அறிவு என்ன செய்யும், வளரும்.
மனிதனுடைய அறிவு என்ன செய்யும், வளரும்.
இந்த அறிவு வளர வளர அவனுக்கு இந்த பயமும் சேர்ந்து வளரும்.
அறிவு வளர வளர அவனுக்கு இந்த பயமும் சேர்ந்து வளரும்.
காரணம் விளக்கத்தால.
காரணம் விளக்கத்தால.
விளக்கத்தால என்ன செய்யும்டா, பயமும் சேர்ந்து வளரும்.
விளக்கத்தால என்ன செய்யும்டா பயமும் சேர்ந்து வளரும்.
தமிழ்ல அதுல சொல்வார்கள், இளம் கன்று பயமறியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
தமிழ்ல சொல்வார்கள், இளம் கன்று பயமறியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
இளம் கன்று பயமறியாது அப்படின்னா சின்ன வயசுல விளக்கம் குறைவா இருக்கும், அதனால பயம் என்ன செய்யாது, இருக்காது.
இளம் கன்று பயமறியாது சின்ன வயசுல விளக்கம் குறைவா இருக்கும், அதனால பயம் என்ன செய்யாது, இருக்காது.
நம்ம எங்க போனா எப்படி சாகுவோம், என்ன நடக்கும், என்ன அழிவு, அதை பத்தி தெரியாது.
நம்ம எங்க போனா எப்படி சாகும், என்ன நடக்கும், என்ன பத்தி தெரியாது.
அறிவு வளர வளர பயமும் என்ன செய்யும், பயத்துடைய உணர்வும் வளரும்.
அறிவு வளர வளர பயமும் என்ன செய்யும், பயத்துடைய உணர்வு வளரும்.
யாருக்கு பயத்தை சரியான முறையில் நிர்வகிக்க தெரியாதோ, அதை பற்றிய ஒரு விளக்கமின்மை இருக்கிறதோ, அவர்கள் எல்லா விஷயத்திலுமே தங்களுடைய நிகழ்வுகளை குழப்பிக் கொள்வார்கள்.
யாருக்கு பயத்தை சரியான முறையில் நிர்வகிக்க தெரியாதோ, அதை பற்றி ஒரு விளக்கமின்மை இருக்கிறதோ, அவர்கள் எல்லா விஷயத்திலுமே தங்களுடைய நிகழ்வுகளை குழப்பிக் கொள்வார்கள்.
தாங்க வந்து ஒரு பெரிய ஒரு கன்ஃபியூஷன்ல இருப்பாங்க.
நாங்க வந்து ஒரு பெரிய ஒரு கன்ஃபியூஷன்ல இருப்பாங்க.
சாதாரணமாக இந்த அறிவு இல்லை என்றால், ஒரு விளக்கம், பயம் என்ற ஒரு அடிப்படையான அறிவு, ஒரு விளக்கம் இல்லை அப்படி என்று சொன்னால் என்ன நடக்கும் என்றால், நம்மளே லேசா என்ன செஞ்சிடலாம் என்றால் ஒரு விஷயத்தை செய்யாம ஆக்கிடலாம், ஒரு விஷயத்தை செய்ய வைத்து விடலாம், ஒரு விஷயத்தை செய்யாமல் ஆக்கி விடலாம், செய்ய வைத்து விடலாம்.
சாதாரணமாக இந்த அறிவு இல்லை என்றால், ஒரு விளக்கம் பயம் என்ற ஒரு அடிப்படையான அறிவு, ஒரு விளக்கம் இல்லை அப்படி என்று சொன்னால் என்ன நடக்கும் என்றால், நம்மளை லேசா என்ன செஞ்சிடலாம், செய்யாம ஆக்கிடலாம், ஒரு விஷயத்தை செய்ய வைத்து விடலாம், ஒரு விஷயத்தை செய்யாமல் ஆக்கி விடலாம், செய்ய வைத்து விடலாம்.
அதனாலதான் சிறிய வயதுல படிப்பிக்கிறது லேஸ் என்று சொல்லுவாங்க.
அதனாலதான் சிறிய வயதுல லேசன்னு சொல்லுவாங்க.
சிறிய வயதுல படிப்பிக்கிறது லேசு ஏன் அப்படின்னு சொன்னால், அவன் அவசரமா பயப்படுவான்.
சிறிய வயதுல படிக்கிறது லேசு ஏன் அப்படின்னு சொன்னால் அவன் அவசரமா பயப்படுவான்.
அந்த சின்ன வயசுல என்ன செய்வான்டா, நம்ம அச்சமுறுத்தி, அவனுக்கு அறிவில்லையே, பயம் இல்லாம இருப்பான்.
அந்த சின்ன வயசுல என்ன செய்வான்டா, அவனுக்கு அறிவில்லையே, பயம் இல்லாம நம்ம பயத்தை ஊட்டிட்டோம்னா பயம் லேசா வளரும்.
நம்ம பயத்தை ஊட்டிட்டோம்னா பயம் அவனுக்கு லேசா வளர்ந்துரும். அவனுக்கு அதை பத்தி விளக்கம் இல்லை, எங்க கூடுது எங்க குறையுதுன்னு தெரியாது.
அவனுக்கு அதை பத்தி விளக்கம் எங்க குறையுதுன்னு தெரியாது.
அவன் பயம் இல்லாம விளையாடி கண்டிருப்பான்.
பயம் இல்லாம விளையாடி கொண்டிருப்பான்.
திடீர்னு சம்பந்தமே இல்லாத பேய் வரும் பிசாசி வரும்டா பயப்படுறான்.
திடீர்னு சம்பந்தம் இல்லாத பேய் வரும் பிசாசு வரும்னா பயப்படுறான்.
அவன் அந்த அந்த நம்ம கொடுப்பதுதான் அவனுக்குள்ள நிலை என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.
அந்த அந்த நம்ம கொடுப்பதுதான் நிலை என்பதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம்.
அதனால அச்சமூட்டி படிக்க வைத்தலும் அச்சத்தை இல்லாமல் அவனை ஆசை ஊட்டுதலும் சிறிய வயதுல லேசா இருக்கும், அறிவு வேலை செய்யாதனால, அறிவு வேலை செய்யாதனால்.
அதனால அச்சமூட்டி படிக்க வைத்தலும் அச்சத்தை இல்லாமல் அவனை ஆசை ஊட்டுதலும் சிறிய வயதுல லேசா இருக்கும். அறிவு வேலை செய்யாதனால், அறிவு வேலை செய்யாத.
அதனால அந்த வயசுல அவனுடைய மூளையை வளர்ப்பதற்காக எந்த விதமான அச்சமூட்டியாவது நம்ம அவனுக்கு உணவு கொடுப்பதற்காகவோ அல்லது அறிவை வளர்ப்பதற்காகவோ நிறைய சிறிய வயதுல முயற்சி எடுப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.
அதனால அந்த வயசுல அவனுடைய மூளையை வளர்ப்பதற்காக எந்த விதமான அச்சமூட்டியாவது நம்ம அவனுக்கு உணவு கொடுப்பதற்காகவோ அல்லது அறிவை வளர்ப்பதற்காகவோ நிறைய சிறிய வயதுல முயற்சி எடுப்பதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம்.
அன்புள்ள சகோதரர்களே, இந்த அச்சம் என்கின்ற ஒரு அம்சம் அல்லாஹு தாலா சோதிப்பதாக சொல்லி காட்டுகிறான்.
அன்புள்ள சகோதரர்களே, இந்த அச்சம் என்கின்ற ஒரு அம்சம் அல்லாஹ் தஆலா சோதிப்பதாக சொல்லி காட்டுகிறான்.
அச்சம் வந்து அசலிலே ஒரு மனிதனுக்கு இருக்கிறது அப்படி என்று சொன்னால், பிறரால் அதை கூட்டிவிடவும் முடியும், குறைத்து விடவும் முடியும் அப்படி என்று சொன்னால், இந்த அச்சம் என்கின்ற ஒரு விஷயம் நல்லதா கெட்டதா மனிதனுக்கு?
அச்சம் வந்து அசலிலே ஒரு மனிதனுக்கு இருக்கிறது அப்படி என்று சொன்னால், பிறரால் அதை கூட்டிவிடவும் முடியும், குறைத்து விடவும் முடியும் அப்படி என்று சொன்னால், இந்த அச்சம் என்கின்ற ஒரு விஷயம் நல்லதா கெட்டதா? மனிதனுக்கு அசல்ல மனிதனுக்கு இருக்கிறது என்றால், பிறரால் அதை குறைக்கவும் முடியும் என்றால், மூன்றாவது கேள்வி என்ன வரும் என்றால், அச்சம் என்பது நல்லதா மனிதனுக்கு கெட்டதா?
அசல்ல மனிதனுக்கு அது இருக்கிறது என்றால், பிறரால் அதை கூட்டவும் குறைக்கவும் முடியும் என்றால், மூன்றாவது கேள்வி என்ன வரும் என்றால், அச்சம் என்பது நல்லதா மனிதனுக்கு கெட்டதா? உதாரணமா கோபம், கோபத்துல நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்குது.
உதாரணமா கோபம், கோபத்துல நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு.
ஆனா அதனுடைய அதிகத்தன்மை கோபத்துல மிக மோசமானதுதான்.
ஆனா அதனுடைய அதிகத்தன்மை கோபத்துல மிக மோசமானது.
அதனாலதான் ரசூலுல்லாஹ் அங்க கேட்ட நேரத்துல லா தக்லப், கோபப்பட வேண்டாம் என்றாங்க.
அதனாலதான் ரசூலுல்லாஹ் கேட்ட நேரத்துல கோபப்பட வேண்டாம், அல்லாஹ்வுக்காக கோபப்படுதல் என்கின்ற ஒன்று இருக்கிறது.
அல்லாஹ்வுக்காக கோபப்படுதல் என்கின்ற ஒன்று இருக்கிறது, இருந்தும் ரசூலுல்லாஹ் அங்க கோபப்பட வேண்டாம் என்று சொல்றாங்கன்னா அவருடைய அதிகத்தன்மை கெட்டது என்பதனால.
இருந்தும் ரசூலுல்லாஹ் கோபப்பட வேண்டாம் என்று சொல்றாங்க. அவருடைய அதிகத்தன்மை கெட்டது என்பதனால்.
அதே நேரம் ரோசம், கைரா, ரோசத்தை பொறுத்த வரைக்கும் அது அசல் வந்து என்னன்னா மிகவுமே நல்லது, அதுல கொஞ்சம் கெட்டது.
அதே நேரம் ரோசம், கைரா, ரோசத்தை பொறுத்த வரைக்கும் அது அசல் வந்து என்னன்னா மிகவுமே நல்லது, அதுல கொஞ்சம் கெட்டது.
எது கொஞ்சம் கெட்டதாக இருக்குமோ அதை இஸ்லாம் வரவேற்கும், எதுல கொஞ்சம் அதாவது நலவு இருக்குமோ அதை இஸ்லாம் தடுக்கும்.
எது கொஞ்சம் கெட்டதாக இருக்குமோ அதை இஸ்லாம் வரவேற்கும். எதுல கொஞ்சம் அதாவது நலவு இருக்குமோ அதை இஸ்லாம் தடுக்கும்.
அந்த நலவு என்ற அளவுல மட்டும்தான் அதை நம்ம என்ன செய்யலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம்.
அந்த நலவு என்ற அளவுல மட்டும் அதை என்ன செய்யலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம்.
இந்த அடிப்படையில அச்சம் நல்லதா கெட்டதா அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னால், இந்த உலகத்துக்காக இருந்தாலும் சரி, இந்த உலகத்துடைய விஷயத்தை எடுத்துக்கொண்டால் சில அச்சங்கள் மனிதனை முறைப்படுத்தும்.
இந்த அடிப்படையில அச்சம் நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த உலகத்துக்காக இருந்தாலும் இந்த உலகத்துடைய விஷயத்தை எடுத்துக்கொண்டால் சில அச்சங்கள் மனிதனை முறைப்படுத்தும்.
இந்த உலகத்துடைய விஷயத்துல மனிதனை நெறிப்படுத்தும், மனிதனை நிர்வகித்து செல்லும்.
இந்த உலகத்துடைய விஷயத்தை மனிதனை நெறிப்படுத்தும், மனிதனை நிர்வகித்து செல்லும்.
ஆனால் பெரும்பாலான அச்சங்கள் அதாவது பயம் என்பது பெரும்பாலும் மனிதனை செயல்படுத்த விடாது, மனிதனை ஒரு விஷயத்தை உருவாக்க விடாது, அவன் உருவாக விடாது.
ஆனால் பெரும்பாலான அச்சங்கள், அதாவது பயம் என்பது பெரும்பாலும் மனிதனை செயல்படுத்த விடாது, மனிதனை ஒரு விஷயத்தை உருவாக்க விடாது, உருவாக விடாது.
நல்ல விஷயங்களில் முன்னேற்ற அவனை அது தடையாக, அவனுக்கு அது தடையாக இருக்கும் இந்த உலக விஷயங்கள்ல.
நல்ல விஷயங்கள் தடையாக, இந்த உலக விஷயங்கள்.
எனவே அச்சம் என்பதை பொறுத்த வரைக்கும் குர்ஆனிலும் சுன்னாவிலும் நீங்கள் பார்க்கலாம், உலக விவகாரங்களில் அதை இஸ்லாம் கெடுதியாக மட்டுமே பயன்படுத்துகிறது.
எனவே அச்சம் என்பதை குர்ஆனிலும் நீங்கள் பார்க்கலாம், விவகாரங்களில் அதை இஸ்லாம் கெடுதியாக மட்டுமே பயன்படுத்துகிறது.
உலக விவகாரங்கள்ல அச்சத்தை இஸ்லாம் கெடுதியாக, மோசமான ஒன்றாக பயன்படுத்துகிறது.
உலக விவகாரங்கள்ல அச்சத்தை இஸ்லாம் கெடுதியாக மோசமான ஒன்றாக பயன்படுத்துகிறது.
நலவு இல்லை என்ற குர்ஆனும் சுன்னாவும் சொல்லல, ஆனால் அதிகமான நேரங்களில் அது உங்களை செயல்படுத்த விடாது என்பதனால உலக விவகாரங்களில் அச்சம் அப்படி என்றது ஒரு கெடுதியான ஒன்றாக என்ன செய்கிறது, இஸ்லாம் சொல்லுகிறது.
நலவு இல்லை என்று குர்ஆன் சுன்னா சொல்லல, ஆனால் அதிகமான நேரங்களில் அது உங்களை செயல்படுத்த விடாது என்பதனால உலக விவகாரங்களில் அச்சம் அப்படி என்பது ஒரு கெடுதியான ஒன்றாக என்ன செய்கிறது, இஸ்லாம் சொல்லுகிறது.
அல்லாஹு தாலா எல்லா இடங்களிலுமே அதை பயன்படுத்துகிற நேரத்தில் அந்த அடிப்படையில தான் பயன்படுத்துகின்றார்.
அல்லாஹு தஆலா எல்லா இடங்களிலுமே அதை பயன்படுத்துகிற நேரத்தில் அந்த அடிப்படையில தான் பயன்படுத்துகின்றார்.
அதே போல மார்க்க விஷயங்கள்ல எடுத்துக்கொண்டீங்கன்னா, அதாவது இறைவன் சார்ந்த விஷயங்கள்ல எடுத்துக்கொண்டீங்கன்னா இரையச்சம் உள்ளவன் அப்படின்னு சொல்றோம், இறை பயம் உள்ளவன் அப்படின்றோம், பய பக்தி உள்ளவன், பயமும் பக்தியும் என்ன உள்ளவன் அப்படின்னு சொல்றோம்.
அதே போல மார்க்க விஷயங்களை எடுத்துக்கொண்டீங்க, அதாவது இறைவன் சார்ந்த விஷயங்களை எடுத்துக்கொண்டீங்கன்னா இரையச்சம் உள்ளவன் அப்படின்னு சொல்றோம், இறை பயம் உள்ளவன் அப்படின்னு, பய பக்தி உள்ளவன், பயமும் பக்தியும் என்ன உள்ளவன் அப்படின்னு சொல்றோம்.
அப்படின்னா என்ன, அல்லாஹ்வுடைய விஷயத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு பயப்படுகிறோமோ அந்த இறை அச்சம், இறைவன் சார்ந்த அச்சம் என்பது அவனை ஒரு முஃமினாக, சிறந்தவனாக, நல்லவனுக்கான அடையாளம்.
அப்படின்னா என்ன, அல்லாஹ்வுடைய விஷயத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு பயப்படுகிறோமோ அந்த இறை அச்சம், இறைவன் சார்ந்த அச்சம் என்பது அவனை ஒரு முஃமினாக, சிறந்தவனாக, நல்லவனான அடையாளம்.
அல்லாஹ்வுடைய விஷயத்தில், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் ஒருவன் எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு பயப்படுகிறானோ, அல்லாஹ் தாலா சொல்லிட்டான் என்றதற்காக ஒன்றை செய்கிறான், அல்லாஹ் தடுத்து விட்டான் என்பதற்காக ஒன்றை என்ன செய்கிறான், தவிர்த்து கொள்கிறான் என்ற அந்த அச்சத்தின் காரணமாக அவன் செயல்படுவதை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் வரவேற்கிறது, அதை கடமையாக்குகிறது, அது மிகவும் சிறந்ததாக இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது.
அல்லாஹ்வுடைய விஷயம். அல்லாஹ்வுடைய விஷயத்தில் ஒருவன் எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு பயப்படுகிறானோ, அல்லாஹ் சொல்லிட்டான் என்பதற்காக ஒன்றை செய்கிறான், அல்லாஹ் தடுத்து விட்டான் என்பதற்காக ஒன்றை என்ன செய்கிறான், தவிர்த்து கொள்கிறான் என்ற அந்த அச்சத்தின் காரணமாக அவன் செயல்படுவதை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் வரவேற்கிறது, கடமையாக்குகிறது, அது மிகவும் சிறந்ததாக இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது.
அதனால தான் குர்ஆன்லையும் சுன்னாலே எங்கே நீங்க பார்க்கலாம் என்னது, யகாஃபூன ரப்பஹும், அவர்கள் தமது இறைவனை பயப்படுவார்கள், இறைவனை அவர்கள் பயப்படுவார்கள்.
அதனாலதான் சுன்னாலே எங்கே நீங்க பார்க்கலாம் என்ன, யகாஃபூன ரப்பஹும், அவர்கள் தமது இறைவனை பயப்படுவார்கள், இறைவனை பயப்படுவார்கள்.
ஃபலா தகாஃபூஹும் வகாஃபூனி, அவர்களை அஞ்ச வேண்டாம், அவர்களை பயப்பட வேண்டாம், என்னையே நீங்கள் என்ன செய்யுங்கள், பயப்படுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான்.
ஃபலா தகாஃபூஹும் வகாஃபூனி, அவர்களை அஞ்ச வேண்டாம், அவர்களை பயப்பட வேண்டாம், என்னையே நீங்கள் என்ன செய்யுங்கள், பயப்படுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார்.
அல்லாஹ்வுடைய விஷயத்துல வார டைம்ல பயம் என்பது முழுமையாக நலவுதான்.
அல்லாஹ்வுடைய விஷயத்துல வார டைம்ல பயம் என்பது முழுமையாக நலவுதான்.
ஒருவன் இறைவனை அஞ்சுகிறான் என்றால் அவன் சில பொழுதுகளில் அகீதாவில தவறு விட்டிருப்பான்.
ஒருவன் இறைவனை அஞ்சுகிறான் என்றால் அவன் சில பொழுதுகளில் அகீதாவில தவறு
அகீதால தவறு விட்டிருப்பான்.
தவறு விட்டிருப்பான்.
ஆனா அல்லாஹ்வின் அச்சத்தின் காரணமாக அந்த தவறு போய் என்ன செஞ்சிருக்கும், அவனுக்கு நடந்திருக்கலாம்.
ஆனா அல்லாஹ்வின் அச்சத்தின் காரணமாக அந்த தவறு போய் என்ன செஞ்சிருக்கும், அவனுக்கு நடந்திருக்கலாம்.
அந்த மனிதனை பற்றி கூட புகார்ல என்ன வருகிறது, ஒரு மனிதன் மரணிக்கிற நேரத்தில் தான் மரணித்தால் எனது எல்லா விதமான எனது உடலை எடுத்து எரித்து காற்றிலே என்ன செய்யுங்கள், அந்த சாம்பலை பரத்தி விடுங்கள் அப்படி என்று சொல்றாரு.
அந்த மனிதனை புகாரில் என்ன வருகிறது, ஒரு மனிதன் மரணிக்கிற நேரத்தில் தான் மரணித்தால் எனது எல்லா விதமான உடலை எடுத்து எரித்து காற்றிலே என்ன செய்யுங்கள், அந்த சாம்பலை பரப்பி விடுங்கள் அப்படி என்று சொல்றார்.
அல்லாஹு தஆலா இன் கதிரல்லாஹு அலைய லயுஅத்திபன்னி லா யுஅத்திபன்ன அஹதம் மினல் ஆலமீன்.
அல்லாஹ்
அல்லாஹ் தஆலா என்னை பிடிச்சான்னு சொன்னா உலகத்துல எவருக்கும் கொடுக்காத தண்டனையை கொடுப்பான், அதனால அழிச்சிருங்க என்னன்றாங்க.
அல்லாஹ் தஆலா என்னை பிடிச்சான்னு சொன்னா உலகத்துல எவருக்கும் கொடுக்காத தண்டனையை கொடுப்பான், அதனால அழிச்சிருங்க என்னன்றாங்க.
அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு, மறுமை நாள்ல இப்படி இப்படி காத்துல எரிஞ்சு விட்டா அவர் எழுப்பப்பட மாட்டார்னு நினைக்கிறாரு.
அவர் என்ன நினைக்கிறாரு, மறுமை நாள்ல காத்துல எரிஞ்சு விட்டா அவர் எழுப்பப்பட மாட்டார்னு நினைக்கிறார்.
நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா அவரை எழுப்புவான், எழுப்பி கேட்பான், ஏன் இது உன்னை இப்படி செய்ய தூண்டியது எதுன்னு சொல்லி.
நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா அவரை எழுப்புவான், எழுப்பி கேட்பான், ஏன் உன்னை இப்படி செய்ய தூண்டியது?
அவர் சொல்லக்கூடிய வார்த்தை ஹஷீ துக்கியாரம், யா அல்லாஹ் உன்னை நான் பயந்துட்டேன், நான் இந்த பாவங்களை நினைச்சு பயந்துட்டேன், உன்னை இருந்து எப்படி நான் தப்புறதுன்னு யோசிச்சு பயத்துல என்ன செஞ்சேன், நான் செய்தேன்.
அவர் சொல்லக்கூடிய வார்த்தை ஹஷீது யா அல்லாஹ் உன்னை பயந்துட்டேன், நான் இந்த பாவங்களை நினைச்சு பயந்துட்டேன், உன்னை இருந்து எப்படி நான் தப்புறதுன்னு யோசிச்சு பயத்துல என்ன செஞ்சேன், நான் செய்தேன்.
அவர் மறுமையுடைய அந்த இதை மறுத்தவர் அல்ல.
அவர் மறுமையுடைய மறுத்தவர் அல்ல.
ஆனால் எழுப்பப்படாமல் இருக்க என்ன செய்யலாம் என்று அச்சம் அவரை தூண்டி நான் இப்படி போய் விழுந்துட்டேன்.
ஆனால் எழுப்பப்படாமல் இருக்க என்ன செய்யலாம் என்று அச்சம் அவரை தூண்டி நான் இப்படி பெரிய ஒரு பாவம், அவர் செஞ்சது ஒரு பிழை.
அப்ப பெரிய ஒரு பாவம், அவர் செஞ்சது ஒரு பிழை, அல்லாஹ்விடத்துல என்ன ஒரு அகீதால ஏற்பட்ட ஒரு தடுமாற்றம்.
அல்லாஹ்விடத்துல என்ன ஒரு அகீதால ஏற்பட்ட ஒரு தடுமாற்றம்.
அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், புகார்ல வரக்கூடிய செய்தி, உனது அச்சத்தின் காரணமாக உன்னை நான் சுவர்க்கத்தில் நுழைக்கிறேன், உனது அச்சத்தின் காரணமாக உன்னை நான் சுவர்க்கத்திற்குள் நுழைக்கிறேன் அப்படி என்று சொல்லி அல்லாஹு தாலா சொன்னதாக புகாரிலே பார்க்கிறோம்.
அல்லாஹ் தஆலா சொல்றான், புகார்ல வரக்கூடிய செய்தி, உனது காரணமாக உன்னை நான் சுவர்க்கத்தில் நுழைக்கிறேன், உன்னை நான் சுவர்க்கத்தில் நுழைக்கிறேன் அப்படி என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொன்னதாக புகாரிலே பார்க்கிறோம்.
அப்ப அச்சம் சில பொழுதுகளில் தவறிழைக்கிற நேரத்தில் கூட அது வழிகேடுதான், பிழைதான், குஃபுர் தான்.
அப்ப அச்சம் சில பொழுதுகளில் தவறிழைக்கிற நேரத்தில் கூட வழிகேடுதான், பிழைதான், குஃப்ர் தான்.
சில பொழுதுகள்ல அது இஸ்லாத்தை விட்டு வெளியே போகாத நிலையில் சில காரணங்கள் அவருக்கு இருக்குமாக இருந்தால் அவருடைய மன்னிப்புக்கு அது காரணமாவதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.
சில பொழுதுகள்ல அது இஸ்லாத்தை விட்டு வெளியே போகாத நிலையில் சில காரணங்கள் அவருக்கு இருக்குமாக இருந்தால் அவருடைய மன்னிப்புக்கு காரணமாவதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.
அந்த அச்சம் காரணமாவதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.
அந்த அச்சம் காரணமாவதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.
ஆனால் உலக விவகாரங்களில் அப்படி சொல்லல அல்லாஹ் தாலா.
ஆனால் உலக விவகாரங்களில் அப்படி சொல்லல அல்லாஹ் தஆலா.
மறுமையுடைய விஷயத்தில் இந்த மாதிரி பாராட்டி சொல்லப்பட்டாலும் உலக விவகாரங்கள்ல வ ஆமனஹும் மின் ஹவுஃப், வ ஆமனஹும் மின் ஹவுஃப், பயமற்று வாழ பாதுகாப்பை கொடுத்தான் என்று அல்லாஹ் தாலா சொல்றான்.
மறுமையுடைய விஷயத்தில் இந்த மாதிரி பாராட்டி சொல்லப்பட்டாலும் உலக விவகாரங்கள்ல மின் ஹவுஃப், பயமற்று வாழ பாதுகாப்பை கொடுத்தான் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான்.
அங்க பயத்தை அல்லாஹ் பிரிக்கல, பயத்தை முழுமையாகவே கெடுதியாக அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், அந்த இடத்துல சொல்லி காட்டுகிறான்.
பயத்தை அல்லாஹ் பிரிக்கல, பயத்தை முழுமையாகவே கெடுதியாக அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், அந்த இடத்துல சொல்லி காட்டுகிறான்.
வ ஆமனஹும் மின் ஹவுஃப், அவர்களுக்கு கொடுத்த அருள்களில் ஒன்று என்ன அப்படி என்று சொன்னால் பயமற்று வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் தாலா அவர்களுக்கு கொடுத்தான்.
ஆமனஹும் மின் ஹவுஃப், அவர்களுக்கு கொடுத்த அருள்களில் ஒன்று என்ன அப்படி என்று சொன்னால் பயமற்று வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுத்தான்.
அதே போல வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், மூமின்களை பொறுத்தவரைக்கும் இன்னின்ன பண்புகளுடைய மூமின்களை பொறுத்தவரைக்கும் அவர்கள் மீது அச்சமும் கிடையாது, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள்.
அதே போல வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், மூமின்களை பொறுத்தவரை, பண்புகளுடைய மூமின்களை பொறுத்தவரைக்கும் அவர்கள் மீது அச்சமும் கிடையாது, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள்.
அப்ப அல்லாஹ் அங்க அச்சத்தை என்ன சொல்றான், ஒரு கெடுதியாக சொல்லி காட்டுகிறான்.
அப்ப அல்லாஹ் அங்க அச்சத்தை என்ன சொல்றான், கெடுதியாக சொல்லி காட்டுகிறான்.
இஸ்லாத்தில் சில விஷயங்களை நம்ம படிக்கிற நேரத்தில் சில குண இயல்புகளை பொறுத்த வரைக்கும் நலவுகள் இருக்கும்.
இஸ்லாத்தில் சில விஷயங்களை நம்ம படிக்கிற நேரத்தில் சில குண இயல்புகளை பொறுத்த வரைக்கும் நலவுகள் இருக்கும்.
ஆனா அந்த நலவுகளை இஸ்லாம் கணக்கில் எடுக்காது.
ஆனா அந்த நலவுகள் இஸ்லாம் கணக்கில் எடுக்காது.
அது நலவு இல்லை என்று சொல்லாது, ஆனா கணக்கில் எடுக்காது.
நலவு இல்லைன்னு சொல்லாது, ஆனா கணக்கில் எடுக்காது.
அதை கெடுதியாக, கவலையை பொறுத்த வரைக்கும் கெடுதியாகவே இஸ்லாம் என்ன செய்யும், சொல்லும்.
அது கெடுதியாக, கவலையை பொறுத்த வரைக்கும் கெடுதியாகவே இஸ்லாம் என்ன செய்யும், கவலையை கெடுதியாகவே சொல்லும்.
கவலையை கெடுதியாகவே சொல்லும். அதே போல இந்த அம்சத்தையும், எது பயத்தையும் இஸ்லாம் கெடுதியாக சொல்கிறது.
அதே போல இந்த அம்சத்தையும் பயத்தையும் இஸ்லாம் கெடுதியாக சொல்கிறது.
அன்புள்ள சகோதரர்கள், இது மூன்றாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
அன்புள்ள சகோதரர், இது மூன்றாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
இறைவனுடைய விஷயத்தில் பயம் எம்மை காப்பாற்றுவதற்கு உதவும்.
இறைவனுடைய விஷயம் பயம் எம்மை காப்பாற்றுவதற்கு உதவும்.
உலக விஷயங்களிலே பயத்தை இஸ்லாம் மைனஸாகவும் மனிதனை தடுக்கக்கூடிய ஒன்றாகவும் சொல்லி காட்டுவதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
உலக விஷயங்களிலே பயத்தை இஸ்லாம் மைனஸாகவும் மனிதனை தடுக்கக்கூடிய ஒன்றாகவும் சொல்லி காட்டுவதை நம்ம புரிந்து